一份。 ஆஹ் உண்மையிலே சொல்ல போன நான் வந்து கம்பல மொஸ்ட்ல இருந்து கதைக்கிறேன் ஒரு நிமிஷம் எல்லாமே இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கவலையில இருந்தேன் இன்னைக்கு நினைக்கும் போது அந்த அளவுக்கு மன திருப்தியா இருக்கு சொந்தக்காரங்க கூட அடே நோய் வந்துருமேன்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்காதவங்க இருக்கிறாங்க ஆனா மல்வான காலி அஹ் பேர் குறிப்பிடாத நிறைய பிரதேசங்கள்ல இருந்து வந்து அது ஒரு அரகர் கூட போகலாம்

சாப்பாடு குறை இல்லாம இன்னைக்கு வந்து அப்பள அழகா செய்து தந்துட்டு போனா முகம் சுளிக்கவே இல்ல கூட பிறந்த சகோதரங்க மாதிரி சொந்த பிள்ளைகள் மாதிரி செய்துட்டு போனாங்க எல்லா பிரதேசத்தாலையும் வந்தாங்க அவங்களுக்கும் நோய் பரவலாம் அவங்களுக்கு இந்த நாட்டத்துல தான் வந்து வேலை செஞ்சுட்டு போனாங்க மேல மிக்க நன்றி